நவருங்க நவருங்க நவருங்க, இங்கே வாங்க, போவோம், அங்கே போய் சோளம் பறிப்பாங்க.
இல்லைனா இங்க வா. என்னடா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சோளம் வந்து வளைச்சிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சோளம் நல்லா வளர்ந்து வந்து முத்திருச்சு. இப்போ எல்லாரும் நாங்கள் பறிக்க போகிறோம். அதாவது மகிம் இதுவெல்லாம் வந்து ஸ்கூல் லீவாக நாங்கள் வருஷம் கொடுக்க போனப்போ எங்களோட வந்துட்டாங்க. அனிதாக்கா பார்த்தீங்கன்னா அவங்க நாத்தனார் பக்கத்தில் தான், இங்கே எங்கள் ஊர் பக்கத்தில். அங்கே வருஷம் கொடுக்க வந்தாங்க. வருஷம் கொடுத்துட்டு அப்படியே எங்களை பாப்பா பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்காங்க. சரி, வாங்க போ.
வாங்க பறிப்போம்.
வாங்க வாங்க.
காஞ்சி பற்றி அப்படியே
அம்மா நீ மட்டும் பேசாத.
வீடியோவில் நான் மட்டும் பேசக்கூடாதான்.
இங்கே இருக்க முள்ளங்கி பாருங்க, அப்படி வந்துட்டு சூப்பராக இருந்துச்சியா?
ஆமாம்,
நல்லா இருக்காரு முள்ளங்கி.
ஆனால் வந்து இது என்னால் கொஞ்சம் பெருசாக வர மாட்டேங்குது. நம்ம ஊர் மண்ணு காலில்.
இல்லை இல்லை, இப்போ தானே நாங்கள் போட்டு ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது.
இல்லைக்கா, அது எப்போ நம்ம திறக்கலது பார்த்து பெருசாக வைக்க பெருசாக வச்சோம், மழையில கரைஞ்சி போயிடலாம்.
ம்
கரைஞ்சி போயிட்டு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் பெருத்து வரும்.
ஆ முள்ளங்கி இலைய விட பெரிய ஆனந்து இந்த அதை விட இந்த இருக்குல்ல இலை ஆனந்து, அதை ஒரு நாள் ஏதாவது வீடியோ பண்ணி காட்டுங்கடா.
அம்மா பறிக்கிறேன், அம்மா பறிக்கிறேன், இருங்க.
சாம்பார் வச்சு சாப்பிடுவோம்.
சாம்பார் வச்சா நல்லா இருக்கும்.
ம்
சோளம் பார்த்தீங்கன்னா பறிச்சாச்சு. இதே மாதிரி எல்லா சோளத்தையும் பறிச்சிடலாம்.
எடுப்பிரியா, பிரித்து காட்டு.
பிரிச்சு காட்டு.
இருங்க பார்ப்போம்.
இருக்கா உள்ள?
ஆ, சோளம் இருக்கே.
இப்போ சோறு இல்லாமல் இங்கே யாரையும் அக்காவை
இல்லை இல்லை கேட்குறேன். ஒரு மாதிரி காஞ்சு போயிட்டு அந்த பேப்பரு அந்த இலை அதான் கேட்குறேன்.
இலை காஞ்சி தான் இருக்கும். இந்த
எப்பா
ஐயோ
சூப்பராக இருக்குல்ல?
கொஞ்சம் முத்துற ஸ்டேஜ்.
முத்திட்டு
முத்திட்டு ஸ்டேஜ் கொஞ்சம் முத்திட்டு.
ஆனால் பாப்கார்ன் மாதிரி பொரிச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும்.
இப்போ வேக வச்சா நல்லா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சுக்க.
இல்லை இல்லை, இது ஃபஸ்ட்டு வச்சதுக்காது, அடுத்தது நிறைய இருக்குல்ல.
அப்படியே பிக்கெட்டு மாதிரி தான் இருக்கும்.
அதை பிடிங்க.
அதோட நல்லா இருக்கு பார்க்க.
இரு, இதையும் உரிச்சு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பொய், அப்புறம் ஒன்றா வச்சுக்கலாம்.
கடலை செடி தானே?
ஆமாம், கடலை தான் நான் தான் வச்சேன்.
ஆ, காலேஜ் சைடு தான்.
இதெல்லாம் பிஞ்சு, இதெல்லாம் பெருக்கலை, இதெல்லாம் பெருக்கலை.
அவ்வளோ பெருக்கவே இல்லை.
இதை பாரு.
அம்மா அம்மா மணத்தக்காளி தானே?
ஒரு வாரத்தை ஒன்று ஒன்று தானே எங்கே எடுக்கிறதுண்ணா.
ஆமா, இங்க இருங்க மணத்தக்காளி.
இந்த
அவ்வளோதான்.
தக்காளி பழம்.
வீட்டில் விளைஞ்சது. மற்ற இதுல எல்லாம் கொஞ்சம் கெமிக்கல் இது மாதிரி பண்ணுவாங்க. நம்ம வீட்டிலே விளைஞ்சது அப்படிதான் இருக்கும்.
அவரைக்காலாம் பிஞ்சு பூவெல்லாம் வச்சிருக்கே, பரவாயில்ல.
மழையை கொஞ்சம் ஏன் எப்படி?
அவனுக்கான புளியாங்கன்று இந்த கண்ணெல்லாம் எப்போ வாங்கி வச்சுங்க?
ம்,
கொய்யா கண்ணெல்லாம்
அதே வளர்ந்தது.
அதான் இப்ப இருக்கு.
அது நாத்தங்கன்று இதெல்லாம் கொஞ்சம் முளைச்சி வருது, பரவாயில்ல.
ம், இங்கே வா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. அடுத்து இங்கே தான் இருக்கு பாருங்க.
எல்லாம் மழையில சின்ன பெருக்கலை, எல்லாம் பெருக்கலை, குட்டி குட்டியா இருக்கு.
சின்ன சின்னதாக இருக்கு பற்றியா எல்லாம். ஆ, என்ன பாருங்க
எல்லாம் ஒண்ணுமே இதுல எல்லாம் ஒண்ணும் இல்லை, இதுலயும் ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் இல்லை,
எப்படி.
இதெல்லாம் பஞ்சு தான் இருக்குங்க.
அது அப்படிதான் இருக்கும் ஆனந்து.
ஆ,
ஒண்ணு பிஞ்சு. இந்த இது என்னமோ தெரியல, இந்த சைடு ஒண்ணுமே பெருக்கலை,
நம்ம ஏதாவது
மகிது பாரு
நிழல்ல
நிழலாயிடுச்சு.
சோளத்தோட இத.
இன்னும் இல்லை.
மகி
அம்மா இந்த இருக்க வைக்க இருக்கு, ஒன்றுமே இல்லை இதில்.
ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் வளர்ந்து வரணும்.
ஆமாம் பிரியா, பஞ்சு வைக்க இருக்கு பிரியா. அது நான் எல்லாத்தையும் இருக்குன்னு நினச்சேன் பிரியா.
ஒண்ணுமே இல்லை தலையில, சும்மா பஞ்சு தான் இருக்கு.
ஆ, அது பிரியாத
இந்த
மாமா
ஒன்றுமே இல்லை.
நம்ம வீட்டு சோளம் நல்லா இருக்கா பார்த்த?
மாமா இல்ல, அப்பா.
என்னடா என்னடா
அவ்வளோ மாமாங்குதுல்ல.
மாமா அதோட இந்த கத்திரிக்காய் பெருசா இருக்கு பாரு மாமா.
அது உள்ள வந்திருக்கு பிரியா, அழுவி போயிட்டு வராங்க.
எங்க? ஆ
இந்த பாரு மாமா.
பூச்சி பூச்சி அடிச்சிட்டு
அப்ப இல்லை, மழை பெஞ்சுல.
பாரு, அதோட இதெல்லாம் அதெல்லாம் விட்டுருக்கு பாரு.
பாபா
பார்த்தீங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்கன்று வந்து வச்சுருந்தோம். இப்போ எல்லாமே காய் வச்சிருச்சு.
பிஞ்சா இருக்கு. இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு பொங்கல் அன்னைக்கு பரிசிங்க 2 காய்.
பொங்கலுக்கு பறிக்கலாம்.
4 காய் பறிக்கலாம்.
வந்து எல்லாம் பெருசாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருக்கணும்.
ஆமாம்,
இப்போ சோளம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பறிச்சிட்டோம். நிறைய வந்து காய் நிறைய வச்சுருந்துச்சு சோளம். ஆனால் அந்த மழை டயத்துலனால பாதி இது வந்து பெருக்காமல் அழுகிருச்சு. ஒரு 2-3 தான் வந்து சோளம் வந்து பறிச்சிருக்கோம். நல்லா இருக்குது பார்க்கறதுக்கும்.
பிரிக்காங்கன்னு பிடுங்க.
இது பெஞ்சு.
இருமா அம்மா தர்றேன். இது மாதிரி ஒரு 3-4 சோளம் தான் வந்து நல்லா இருக்கு.
நான் தான் புடிச்சுக்குவேன் என்னோட சோளம்.
3 இருக்கு.
3 இருக்கு.
3 பேர்கிட்ட 3 கொடுங்க. நிலாட்ட ஒன்று கொடு.
இந்தா பாப்பாட்ட ஒன்று குடுறா. இந்தா வாங்க போ, வாங்க போமா.
அடுத்து இது, அது பேர் என்ன? பீக்கங்காய்.
அது மாதிரி
பீக்கங்காய்
இதில் கிடக்கு 3.
துளசி ஆனந்த சுத்தம் பண்ணி அந்த வேலை ஏன் கொடியெல்லாம் போற மாதிரி வச்சுக்கிற?
அது புடுங்கி விடணும்.
சுத்தமாக.
அது ஓடு,
பீக்கங்காய் எப்படியா இருக்கு?
அதுவும் நல்லதானே.
அட பிஞ்சு பிஞ்சா இருக்குது பீக்கங்காய். இந்த இந்த ஒன்று இருக்குது.
இந்த இந்தால இருக்கு பாருங்க.
இங்கே இந்த ஒன்று பெரிய பரி பரி
பறிக்கவா?
ஏன் இப்ப பறிக்கிறீங்க?
பிஞ்சு
பிஞ்சால இருக்கு.
பிஞ்சா உனக்கு வேணுமானு கிடைச்சி அம்மா.
அங்கே இருக்கு. இது யார் சீவி பட்டதாக இருக்கும்.
பிஞ்சு பையன்
பட்டை
சரி வேணா பங்கு போயிடுங்க. பிஞ்சு பெருசுங்க இருக்குது.
3 கிடக்காங்க.
அது 3 இருக்கா?
அதை பற்றி அக்கா கொடுத்து விடுங்க. அதை
சரி வாங்க.
3
இந்த வெண்டைக்கண்ணெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டா துளுத்துக்குமா கத்திரிக்கோல் வச்சு. உங்களால தான் இந்த கத்திரிக்கண்ணே வீணா போயிட்டு ஆட்டை கட்டாம.
வெண்டிக்காய்.
இந்த
எதுக்கு அப்போ அப்படி முத்தி போட மாட்டேனா?
சீக்கிரம் முத்தி போயிடுதுக்கா. அங்க இருங்க, இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டு.
சரி, அப்ப பாரு பாரு.
ஆ
இந்த பீக்கங்க பறிச்சிருவோம். அந்த சைடு ஒன்று கடந்துச்சுல்ல வயல்ல,
கிடக்கு. அது அங்கே நிற்கிது. அப்பா பறிச்சது அந்த ஒன்று இருக்குது.
அவங்க நிக்கிறாங்களா?
இந்த ஒன்று பிஞ்சு ஒன்று தொங்குது பாரு.
எங்க அது பிஞ்சு
இன்னொன்று பிஞ்சு அது
அது வேண்டாம், டோ கிடக்கு.
அது பிஞ்சு வேண்டாம்.
சொல்றேன்.
இங்கே ஒன்று கிடக்குன்னு சொன்னீங்க.
அங்கே கிடக்கு போய் டோ மரத்து மேலே.
எங்க எங்க இந்த ஒரு கணக்கா பிரியா?
இந்த கிடக்கு. இந்தால ஒன்று இருக்கு.
பீர்க்கங்காய்
இது முத்திடுக்கா, கொஞ்ச நாள் இதுக்கு மேலே விட முடியல.
சீக்கிரமா.
இந்த வயலில் ஒன்று கிடக்கு. அப்பா அப்படி பறிச்சு கொடுக்கு.
பீக்கங்காய் சட்னி சூப்பராக இருக்கும் தெரியுமில?
முள்ளங்கி சட்னி சூப்பராக இருக்கும் தெரியுங்களே,
முள்ளங்கி சட்னி சாப்பிட்டது இல்லை, பட் பீக்கங்காய் சட்னி நான் செஞ்சு சாப்பிட்ருக்கேன்.
நல்லா இருக்கும்.
ஆ
சரி வேணா நம்ம ஒரு நாள் பீக்கங்காய் சட்னி, முள்ளங்கி சட்னி இதெல்லாம் வச்சு பார்ப்போம்.
ம் தோல்.
அம்மளைங்க கூட எங்கே சோழாங்க?
சோளத்தை எடுத்துட்டு வந்து காட்டுங்க
இந்த பாருங்க, ஒரு விதவிதமான அரிசி அவன் எங்க வீட்டுல காய்ச்சி இங்க.
வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோளம்லாம் வந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. 5 சோளம் தான் பெரிய சோளமாக இருந்துச்சு. மற்றெல்லாம் வந்து பிஞ்சு சோளம், அது சரியாக இல்லை, காய்க்கலை. அதையும் அதோட பார்த்தீங்கன்னா பீக்காங்காவும் நம்ம வீட்டில் காய்ச்சிருந்துச்சு, அதுவும் பறிச்சுட்டு வந்தாச்சு. 2-3 இருந்துச்சு. மகி மீது வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.